சில்லாலை பங்கில் ஆலயங்களின் அருட்பணி சபைகளின் அங்கத்தவர்களுக்கான சிறப்பு ஒரு நாள் கருத்தமர்வு தை மாதம் 4ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை சில்லாலை புனித கதிரையன்னி ஆலயத்தில் நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்மறை மாவட்டத்தில் இவ்வருடம் கடைபிடிக்கப்படும் சமூக தொடர்பாடல் ஆண்டை மையப்படுத்தி இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட மறைநதி கத்தோலிக்க ஊடக மைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் சமூக தொடர்பாடலும் கத்தோலிக்க திரு அவையும் எமது குடும்பங்களும் எனும் தலைப்பிலும், யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவற் பிள்ளை டேவிட் அவர்கள் சமூக தொடர்பு சாதனங்கள் குடும்பங்களில் நேர்முகமாகவும் எதிர்முகமாகவும் செலுத்தும் பங்களிப்புகள் எனும் தலைப்பிலும், கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை அலோய் அவர்கள் மறைந்த திருத்தந்தையின் இறுதி ஏடாகிய கூட்டொருங்கிய கேடும் தற்கால திருத்தந்தையின் டிலக்ஸி தி ஏடும் எனும் தலைப்பிலும் கருத்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வுகளில் சில்லாலை பங்கிற்குட்பட்ட சில்லாலை, சங்கானை, மூளாய் ஆலயங்களின் அர்ப்பணிச்சபை உறுப்பினர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.